என் பாட்டை கொஞ்சம் கேளு, நான் அரிய காட்டு ஆளு, நீ தட்டாத உசாலு. அஜத்தா அஜத்தா குமுக்கு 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 குமுக்கு.
அதே பத்தி வேலையும் வாயிலையும்
வாயில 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 மூச்சு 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 நெஞ்ச பிடிச்சி வச்சிருவேன்.
நெஞ்ச பிடிக்காத, என் குஞ்சு
ஏய், மாறலும்பு மடக்கு மடக்குன்னு மோன்றுவேன்.
ஆ எப்படியா அப்ப கறி மல்ற புத்தி போதா பாரு.
யாரு யாரு தேவையா யாரு?
ஏகிறா
டேய், என்னுடைய நாடு
கேள்றா பாடி.
அடிச்சாலும் தப்புன்றாங்க அந்த பக்கம் இருக்கிறவங்க யாரோ.
என்ன சொன்ன கேளு, திருப்பி கேளு.
டேய், என்னுடைய நாடு
இப்ப கேட்டது கேளு. கேள்றா பாடு.
இறங்குடா, இறங்கு.
என்னடா
கை எப்படி நீட்டின? எப்படி நீட்டின?
என்ன கேட்டுப்பா.
நான் யாரும் பெரிய மனுஷன் ஒருத்தனால எப்படி பேசணும் ஏதா பேசணும் சொல்லி கொடுத்து அனுப்புனான். சொல்லி கொடுத்து அனுப்புனான்.
ஏண்டா ஏண்டா சொல்லியாடா குடுக்குறீங்க நீங்க?
சொல்லி கொடுத்தான்.
சொல்லியா குடுக்குறீங்க? போடா. ஏன்டா கைவாரத்தில் நிக்கிற கண்ணு என்ன சப்ப வரலையா?
ஏண்டா ஒரு எஜமான அடிக்கலாமா?
ஓ பாத்தியா அந்த ஆயா சொல்லிச்சு பாரு, அந்த புள்ளைய போட்டு அம்மா அடி அடிச்சாடா போட்டா அவன் ஒரே அடி அடிச்சா வாங்க.
டேய், நான் எஜமான், உன்னை அடிப்பதற்கென்றே பிறந்தவன்.
ஆ ஏன்னா உன்ன
எம்மிடத்தில் அடி வாங்கி சாக வேண்டும் என்று பிறந்தவன் நீ.
நல்லா கதையாக்குதுடா.
சரியா?
உன்னதான் கோத்தா 10 மாசம் பெக்கிறா, என்னெல்லாம் நான் எங்க அம்மா என்ன புடிக்க கடாசுறாங்க.
அடிப்பட்ட காலு வந்து தூக்கடா.
ஆ ஓ அழுத்து பிடிக்காத.
கிட்ட வானா எட்டி நக்குமா நாயி.
ஆய்
டேய், இந்த நிதண்டாபுரி கோட்டை
என்ன புரி கோட்டை நாட்டு பேர் சொல்ல.
ஏண்டா இவ்வளவு நேரம் காட்டு கத்தா கத்தன்னு கேட்கலையா?
மறந்துட்டாரு. திரும்பி இல்ல எப்படி அப்ப ஷூ காசு வாங்காம பொம்பளை செருப்பு போட்டோம்.
என்னடா திரும்பி பாரு.
சத்தியமா சொல்றேன், சூரவாசக்காரன் இவன் தான். ஆனா இவன் போட்டுக்கிற துணி உள்ளங்கிற வாதியாருது. அந்த தேவடியா பையனுக்கு அப்ப கூட புத்தி வர மாட்டேன்.
டேய், நிதண்டாபுரி கோட்டை.
ஆமாண்டா போட்டு.
டேய், அப்படி இருக்க என்னடா என்ன எனக்கு என்ன குறை?
ஐயா எனக்கு ஒரு சந்தேகம். நேரம் நில்லு. அது உனக்கு என்ன கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
யாரு யாரு?
அம்மா அழகு நில்லா. நீ சிரிக்காத. நீ சிரிக்கும் போது அப்படியே எனக்கு சில்லுன்னு எங்க
கண்டுதா?
இல்ல நீ நில்லா, நேரம் நில்லா.
ஏண்டா என்னடா என்ன
அந்த ஜாட்டியை கையில கொடு. எப்படி அப்பயா உன்னோட ஒரு புடி இது உயரமாக்குது.
இதுக்கு அப்ப நேரம் நிக்க சொன்ன? மாணவர் அடிப்பேன் மடையா.
நம்ம பிறகு இன்னைக்கு பாரு
ராய், நிதந்தாபுரி கோட்டை அரசாட்சி செய்யக்கூடிய எரிகண்டன்
எங்க போய் எரியுது? நீதான் எங்க எரிக்கிறாங்க? நீ எங்க எரிக்கிறாங்க?
எனது அண்ணன் எரிகண்டன், அவருடைய ஒரே தம்பி யமகண்டன்.
ஒன்னா சரி சரி. அடா போங்க. உங்க அண்ணன் தம்பி ஒற்றுமை கண்ணு இமயம் போல, நகமும் சதையும் போல, மூக்கும் சளியும் போல, கிளாஸும் கோற்றும் போல.
சபாஷ் பலே.
உங்க ஒத்துமை யாருக்கும் வராதுடா.
என்ன
ஒத்துமை
கிளாஸும் கோட்டரும் போல. ஏண்டா இந்த குடிக்கிற பழக்கம் உங்களை விட்டு போதா?
நீ மோந்து பார்த்து சூத்து மீன் தானே ஊத்துற, நான் தானே குடிக்கிறேன்.
குடிப்பொருளை கண்டாலும் எனக்கு அறவே பிடிக்காது என்பது தெரியும்.
ஐயோ எம்மா மாறாத தாயே, நீ இந்த ஊர்ல தான் இருக்கிறியோ இல்ல எங்கன்னா ஏரி வேலை ஆட்டை வாங்கின்னு பக்கத்து ஊருக்கு போட்டியோ?
ஆமா, அவனுக்கு வேலை கிடையாது. மாரியாத்தா ஏறி வேலைக்கு போறான்.
அம்மா இந்த எப்படியா போயிருக்கு? எப்ப நாள் வரும்?
யாருக்கு
உன்னை சொல்லுவனா நீ எப்பேற்பட்ட ஆளு?
யாருக்கு
நீ என் சாமானாச்சு.
போன் மேல போன் ஆச்சு, வண்டியில வரவன 1008 போன் பண்ணி எங்கடா வர எங்கடா வரன்ட்டு ஆக்சிடென்ட் பண்ணி 3 மாசம் படுக்க வச்சீங்க.
இருடா எப்பா, இரு இரு.
இன்னும் பத்தாதா?
நாங்க உனக்கு போன் பண்ணோம். எத்தனை போன் பண்ணோம்? எத்தனை போன் பண்ணோம்?
1008 போன் வரண்டான்னு சொன்னா விட்டுட்டோம்.
1008 போனு. ஐயா வச்சுக்கிறாரு பத்தி ஆப்பிள் ஐபோன் 1500 ரூபாய்டா. அது பாக்கெட்ல இருந்து கையை விட்டு எடுத்தாருன்னா அப்படியே
தாசே தாசே
இதுக்கு தண்டனா கூத்தாட வரமாட்டாங்க.
மாடியா டேய் என்ன என்ன அடிக்கூடாதா?
கீழே இறங்கி போவாத, இந்த பார், கீழே இறங்கி போவாத.
ஏய்
அம்மா நேரமா சொல்லுங்கிறது யாருன்னு தெரியுதா?
யாரு
அது என் கொய்ந்தாரு.
உனக்கு இந்த ஊர்ல பக்கத்துல உட்கார்ந்து இருக்குது.
எனக்கு பின்ன பின்ன அது என் மச்சின்சி.
டேய் உனக்கு இருக்குதுடா பையா.
நீ எப்ப பார்த்த?
இவன் அடிக்கலாமா அடிக்கூடாதா? நீங்களா சொல்லுங்க. அடிக்கலாமா அடிக்கூடாதா?
அடிக்கல எப்பா. நீ என்ன இம்மா நேரமா நீ ஒரு அடி அடிக்கல.
டேய் மரியா,
நீ எப்பா நீ என்ன அடிக்கல.
டேய் மரியா, இந்த எரிகண்டா யமகண்டா
எப்படியா போய் வசந்த மறந்துட்டா இதோட சுத்தி சுத்தி வருவான்.
இதைத்தான் எரிகண்டா யமகண்டா, எரிகண்டா யமகண்டா உள்ளங்கிற வார்த்தை பசங்க சொல்றான்.
டேய், நாங்கள் இருவருமே வருகிறோம் என்றாலே
எரிகண்டா யமகண்டா. டேய் அதைத்தான் டேய் எரிகண்டா யமகண்டா உள்ளங்கிற வார்த்தை சொல்லுங்கடா. நீ பேசு, நீ பேசு, நீ பேசு. நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன். நீ பேசு, நீ பேசு. அவன் மாட்டேங்க விஜய் மாதிரி நிக்கிறான். எங்க போய்ப்பாங்க
அவன் மூஞ்சில ஏன்டா நீ துப்புன? அவனுக்கு மென்டல் முத்திருமேப்பா.
ஐயா, இதுக்கு பொறுப்பு நான் இல்லை என் சாமி.
Hello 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 hello, excuse me madam. மாணவர் தம்பா
எச்யூசி மேடமா பொம்பளையா நானா?
சாமியா மேல துப்பாதுன்னு உனக்கு தோணும். நாலு உத வாங்க இறங்குறது பூரா வெளியே வந்துடுது.
பண்ணாதா, நான் பேசிக்கிறேன் உனக்கு கம்ப்ளீட்.
மச்சான் எம்மளோத்த கை வச்சிட்டான்பா.
எமாவா?
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குதுப்பா.
ஏய் லட்ச தேவடியா பையனை என் மேல காட்டுறா. உமால அவனை நொறுக்கி நீ கூடையில வாரிடுறேன் நானு.
சத்தியமா
ஓத்தா மேல சத்தியமா.
ஏத்தமல் சத்தியமாவா?
ஆ அடிச்சது கூட எனக்கு தாங்கலப்பா. வேற என்ன?
சிவனு ஓரமா நின்று சோறு துண்ணுண்டா வட்டா முடியல. ஒரு நிமிஷம் வட்டா மூடி என்னன்னு உடனே தெரியல.
ஏய்
ஆயாவுக்கு முருகு சூடணும் அந்த டீப்பன் பாக்ஸ் மூடிடா.
இதுவாடா வட்டா முடிய
இந்த டீப்பன் பாக்ஸ் மூடியில இலையில சோறு தூணணுங்கண்டா. என்ன கொண்டு பட்டு பட்டே வீந்துச்சுப்பா. என்ன அஷ்டம் மச்சான் ஒருத்தன்
நடா மூஞ்சி இது கேக்குறாங்க பாரு.
வலிக்குதுடா.
வலிக்குதா? எவன் உன்னை அடிச்சான்?
இலக்கல் மேல நாய் உக்காந்துக்கிற மாதிரி உக்காந்துக்கிறான். அவன் அவன் மூஞ்சில பிள்ளாடி விடு.
ஏய் இல்லைன்னு என்ன ஒருத்தியா? என் மாமா அவன் ஏந்து வந்தானா அவன் மூஞ்சில என் பூரா விடுறான் நான். ஏய்
பூரா விடியா நீ விடு பூரா நான் அவன் மூஞ்சில.
ஏந்து வாடா.
என்ன விடுவேன்?
உங்களை இல்லைங்க, அவன் சொன்னவனுங்க, உங்களை இல்லைங்க.
அடே பாகுபலி.
ஏய் அவசரப்படாத. நான் என்ன சொல்றேன்னா, அவன் நம்ம மேல அடிக்கிறான். அவன் நம்ம மேல கை வைக்கிறான்.
ஆ
அவன் என்ன தைரியத்துல அடிக்கிறான்? நம்ம பப்புனு வேஷம் ஆடுறான், அவன் சூர வேஷம் ஆடுறான்ற திமிர்ல அடிக்கிறான்.
ஆ ஏய்
அந்த சூர வேஷம் நான் ஆடுறேன்டா.
வாதாரா
உடா
முன்னால எங்க இருந்தா?
ஒட்டா உள்ளதான் இருந்த உடா
நான் தெய்வம்.
மச்சான்.
உன்ன மாதிரி வாதாரு கிடைக்காம நான் கஷ்டப்பட்டு
இன்னைக்கு இந்த ஊர்ல பாப்ப.
வாதாரா உள்ள சட்டி டைட்டா பண்ணுகிறியா?
எதுக்கு எப்பா நான் போட்டுக்கல, ஏந்துடுறா மச்சான்.
பண்ணுகிறியா? அது வேற ஒண்ணு இல்ல, உன் நல்லதுக்கு தான் சாமி.
உன்னை மாரி கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள போத்துருந்தா தெரியும்.
கல்யாணம் பண்ணியா?
நான் ஆடுறேன்டா சூரவாசம், நான் ஆடுறேன்.
சூரவாசம். நீ சூரவாசார மொத பப்புன்னு அவரு ஆடுற, ரெண்டா பப்பு நானே ஆடிக்கிறேன்பா.
அவன் பபுன்னு வேஷம் ஆடணும். ஆடுகிற.
மொத பப்புன்னு அவரு சாமியா.
ஆமா, நீ ஓரமா
சூரவாசகர் கையில் தான் ஜாட்டி இருக்கணும். பப்புனு வாசகார பொட்டை உன் கையில அந்த ஜாட்டி இருக்கணும்.
நல்லா கேளு. ஏய்
வாடா. ஏய் வாடா, அங்க என்னடா மாறிக்கிறா?
ஏய், சூராதி சூரன் நான் இருக்கேன். அதல இதுல பாப்பாந்துல பாப்பாந்துல அதே யாருங்க காவலா? என்னங்கடா
என்ன ஒரு கூத்தாடி இது மெட்டல் மாதிரி ஆடி கிடக்காங்க சாமியா.
அவனை நீயே போய் இழுத்துட்டு
அவன் நானே இழுத்து வரணும்.
எல்லாம் உனக்கு தான் முடியும்.
இரு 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 இரு. என்னடா மாசுக்காரர் சார பம்பு கையில வச்சுக்கிறீங்க? வாடா
நீ கீழே வந்தா ஒருத்த நான் உன்னை அடிப்பேன்.
எங்க ஆத்தானே சூத்த வாடி கடை விட்டுக்கிறான். இரு இரு கூட்டின்னு வர இரு. ஹலோ எஸ்கூஸ் மீ.
அவன் சொல்றான், நீ அங்க வர, அங்க போ, அங்க போ.
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
போவியா?
போறேன் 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 போறேன். தேவடியா போயா போறேன்.
அவனோட அவன் சொல்றான், போடா. போய் குடுடா,
வரமாட்டேன்
போய் குடுடா.
வரமாட்டேன் வரமாட்டான். உன்னாச்சு தப்பு இல்ல. கீழே ஒருத்தன் ஒன்றரை கண்ணை வச்சு இழுத்து இழுத்து வச்சு எங்க அவன்? எப்பா அம்மா பயம்.
நான் பேசிட்டுங்களாடா?
ஆ பேசிட்டுக்கலாமா?
நான் பேசிட்டுங்களாடா?
மன்னன் என்னை எங்கடா பேச விட்ட?
ஆன்ஸ் வாங்கி தரேன் காலைல, ஆன்ஸ் வாங்கி தரேன் காலைல.
ஆன்ஸுக்கு வர கேவலமான பையன் நினைச்சிட்டேடான்னு. எப்போ வாங்கி தரா?
இவ்வளவு கௌரவமா போயிட்டு எப்ப வாங்கி தர?
இரு, சும்மா இந்த மாதிரிலாம் பேசாத. சும்மா அம்மா பகுவா பேசுற நீ. என்னமோ ஒரு ஆன்ஸ் பாயிண்ட் வாங்கிட்டு வாயா நீ?
என்னடா நான் ஏன்டா வாங்கணும்?
வாங்கிட்டு வருவே நீ?
நான் ஏன்டா வாங்கணும்?
ஆ
ஏய், நான் என்ன
நான் ஏன் வாங்கணும்?
நீ ஏன் வாங்க போற?
சொல்றேன், நீ உண்மையிலேயே சொல்ற.
இருக்கிற ஏய், அவன் ஏன் ஆன்ஸ் வாங்க போறான்? இருக்கிற கூத்தாடிக்கிட்ட எப்ப எனக்கு ஒரு வா கொண்டு பிச்சை எடுக்க போறான்.
சத்தியம் பண்ணி சொல்லுடா.
சத்தியமா சொல்றேன், ஓனர்கிட்ட பிச்சாத பையன்டா நீ.
ஏய், உக்காந்து கீழே அந்த தாத்தா கீழே வந்தவனே கேட்டாடா.
ஏண்டா தாத்தா கிட்ட போய் ஹாய் ஹாய் அட்டவங்க அம்மா டவுன் பஸ் வாய மூடுறா.
மடியர்களே, டேய், இந்த எரிகண்டா,
அவனை சொன்னேன், சத்தியமா அவனை தான் சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன், எதையும் ஓச்சு வாயில போட்டு உன் சம்பள காசு அப்புறம் காலைல கொடுக்க மாட்டோம்.
டேய் மடியர்களே, டேய் இந்த எரிகண்டா எமகண்டா.
ஆ, இது எரிகண்டா சூரன், எமகண்டா சூரன், நான் தான்டா வசனம் தெரியல.
வாரம் போடா, வாரம் போடா.
எனக்கு ஒரு சந்தேகம்,
அம்மோ நேரம் வாசனம் பேசுற.
எனக்கு ஒரு சந்தேகம். டேய், நீங்க இருவரும் உண்மையிலே எனக்கு துணைக்கு தான் வரீங்களா இல்ல வணிக்க வரீங்களா?
ஆ இந்த மாதிரிலாம் பேசாத, கையெடு. தினேஷ
என்னடா என்ன கூப்பிடுற, அவனை கூப்பிடுறியா?
யார தினேசன் கூப்பிடுறா?
இரு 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 இரு.
யார தினேசன் கூப்பிடுறா?
தினேஷ
என்னடா
டேய்
மரியாதை நம்ம மரியாதை குத்து வாங்கிக்கடா. நாடா பேச்சு பேசுற?
ஓனர
உனக்கு தினேஷ்ன்ற பேர்னால தான் மரியாதை. என் மோன உன் பேர் தினேஷ் இல்ல? ஏய் தினேஷ்ன்ற பேருக்கு தான்டா உனக்கு மரியாதை. உன் பேர் என்னடா?
ஐயோ,
என் பேர் தினேஷ்.
சத்தமா சொல்ற தேவடியா பையன். உன் பேர் என்ன?
எப்படியா என் பேர் தினேஷ்.
பேர் என்னடா? ஏய் உன் பேர் என்னடா?
நீ சொல்லு,
உன் பேர் நான் சொன்ன
என் வாயில் மட்டும் வச்சு
நீயே சொல்லுடா.
என் வாயில பழமா வச்சுங்கிறா.
சொல்லு.
உன் பேர் என்ன?
எனக்கு தினேசன் பேரு வச்சாலும் வச்சாங்க, அவனை தினேசன் கூப்பிடுறியா?
உன் பேர் என்ன?
அவனை கூப்பிடுற சாக்கல என்ன கூப்பிடுறியா?
இரு இரு.
தினேசன், தினேஷ்குமார், தினேஷ்குமார், தினேஷ்குமார்.
உன் பேர் என்ன? உண்மையான பேரு?
அவனை கூப்பிட்டியா இல்ல என்ன கூப்பிட்டியா?
நாள் இரு இரு.
நீ
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இரு இரு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
நாளைக்கு இல்ல, இன்னைக்கு டைம் மாறி போச்சு.
இனி 12 மணி ஆயிடுச்சா? அப்போ வாங்கி ஷாப் போகலாம்.
மச்சான், மாமா என்ன ஊர்ல உடுக்கு மார்க் பண்ணி போட்டுக்கிறாரு, எங்க வாங்கி?
ஏய் துபாய் மச்சான், எல்லாம் ஒரு அளவு தான் மச்சான். சும்மா சே விடு மச்சான், எல்லாம் ஒரு அளவு தானா.
அந்த மாதிரி
என்னடா அண்ணா?
1000 நாள் கம்பெனி வாதியாரு ஒரு சூறாசை கட்டி மேடம் வந்து என்ன உடும் மர என்னது இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பேசாதனா பண்ணின்னு பற்றிலாம் என்னடா பேச்சு.
சரி விடு.
ஏங்க ஏப்பா நீ கொஞ்ச நேரம் இருப்பா, கொஞ்ச நேரம் இரு.
அந்த மத்த அப்புறம் எடுத்துக்கலாம், கீழே வை.
ஏய் சீரியஸாக பேசும்போது சீரியஸாடுறா. ஏப்பா கொஞ்ச நேரம் இருப்பா. சும்மா சூராசுக்கார மேடம் எல்லாம் இந்த மாதிரி சார் பாங்க எங்களுக்கு கூட. சும்மா இந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்து ஒரு சூராசுக்கார உஷாராக ஓரம் போயிட்டான் பேரு. சும்மா மேடம் மேலே வந்து அவரை வந்து இந்த வாடா போடான்றதுலாம் எனக்கு பிடிக்காது. ஆனால் உன்னை பொட்டன்ற ஒரு பொட்டன் பார்த்தியாடா நீ? அவர் பொட்டன் பார்த்தியாடா? இரு உனக்கு சப்போர்ட் தானே பண்றேன்.
அவன் உன்னை கேட்டானா?
உனக்கு தானே சப்போர்ட் பண்றேன். நல்லது காலைன்னு சும்மா சொன்ன உனக்கு தானே பேசுறேன்.
ஏ இருடா, நானாவது ஒரு தாட்டி தான் அவனை போட்டேன்.
பாய் முறா செட்டாப்பி ஒரு சூத்து.
ஏ இருடா, நான்
அவரு பொட்ட பொட்டன்ற ஒரு வாஜார் மேட மேல பொட்டன்னுவியா?
இருடா
ஏய் பொட்டன் வேடா.
இருடா.
அவரு பொட்டல்ல 9.
என்னடா ஒரே இதுவா தூக்குறானேன்னு பார்த்தேன். அலேக்கா தூக்கி அப்படியே கவுத்துட்ட பத்தியா?
இல்ல இல்ல
ஏய் ஏய் மூஞ்சி அந்த மாதிரி வைக்காத, அந்த மாதிரி வைக்காத, அப்பாவி மாதிரி மூஞ்ச வைக்காத.
ஓம்
நான் எப்படி அடிப்பேன்னு தெரியும் உனக்கு.
சரி மாமாவா உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ நினைச்சா மென்டல் ஆயிடுவ. என்ன பண்றது? முந்தா நேத்தா பௌர்ணமி முடிஞ்சுது.
எதுக்கு பைத்தியம் முடிச்சா?
இரு ஏன் சிரிக்கிற?
சரி விடு, பேசி முடிச்சுக்கலாம் விடு.
பௌர்ணமி எதுக்கு வரும்? மென்டலுக்கு முத்துறதுக்கு வரும்.
சரி விடுறா, சரி விடுறா.
ஏய் உர்றா கம்னுடா டேய்.
டேய், இந்த எரிகண்டா யமகண்டா
ஏய்
ஆமாடா, எரிகண்டா சூரன் எமகண்டா சூரன் நான் தான்.
வருகிறான் என்றாலே
ஏய் ஐயா பேட் வாங்குறது பால் போடுறா.
அவர் இப்ப விராட் கோலி, அவர் கவர் டிரைவ் அடிக்க போறாரு.
நான் வந்துக்கிறேன்.
ஆமா
இப்ப என்ன பண்ண?
டேய் மாடியர்களே, டேய், நாங்கள் இருவருமே வருகிறோம் என்றாலே படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய அந்த மும்மூர்த்தி தேவர்களால் நாங்கள் வா என்றால் வர வேண்டும்,
பாலே.
வா என்றால் வர வேண்டும், போ என்றால் போக வேண்டும்.
போ என்றால் போக வேண்டும். அட்டமிசை உத்தமனே.
ஹீரோ வர போறான் பாருங்க. ஹீரோவா? ஹீரோ விலைக்கு.